அனைவருக்கும் வணக்கம். குறுந்தொகையில் வரும் இரண்டாவது பாடல் இது. இயற்றியவர் இறையனார். பூக்களில் உள்ள தாதுவை அல்லது மகரந்தத்தை ரசனையுடன் தேர்ந்தெடுத்து பருகும் வாழ்வைக் கொண்ட அழகிய சிறகுடைய தும்பி வண்டே, எனக்கு நன்றாக பழக்கமான மயில் போன்ற மென்மையான மேனியும் நெருங்கிய பற்கள் கொண்ட இந்த பெண், இந்த பெண்ணின் கூந்தலில் நறுமணம் இதுவரை நீ குடித்த பூக்களை விட சிறந்து உள்ளதா? நான் மகிழ்வதற்காக, நான் விரும்புவதற்காக சொல்லாதே, உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி சொல் என்பதுதான் என் பாடலின் அர்த்தம்.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறைத் தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ? பயிலியது கெழீஇய நட்பின் மயில் இயல் செறியெயிற்று அரிவைக் கூந்தலின் நறியவும் உளவோ நீ அறியும் பூவே.
இந்த பாடல்தான் பின்பு திருவிளையாடலில் ஒரு சர்ச்சையான வாசகமாக வந்தது. அதாவது பெண்களுக்கு இயற்கையாகவே கூந்தலில் நறுமணம் உள்ளதா அல்லது பூக்களின் மணத்தை அல்லது திராவகங்களை பூசிக்கொள்வதால் தான் வருகிறதா என்று ஒரு சர்ச்சை வந்தது. ஆகவே இந்த குறுந்தொகை பாடல் அந்த காலத்திலேயே துவங்கிய முதல் பட்டிமன்ற தலைப்பு என்று சொன்னால் அது மிகையாகாது.